கருணையின் விழிகளால் கடையோனாகிய என்னையும் ஒரு காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை தொடராக எழுத வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி எண்பத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி எண்பத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம் கைகேயி காலம். உயிர் பறிக்க வந்தவளோ என்றும், பயிர் போல் தோன்றும் களையோ என்றும், மயில் போல் காட்சி தந்து கொல்ல வரும் மாய தீவலை என்றும், துயிலும் இடராக தன்னுடன் துணைக்கென இருக்கும் தீ உலை என்றும் தயரதன் தனது மனைவியாகிய கைகேயியை எண்ணுதல். பாடல் எண் முன்னூற்றி எண்பத்தி எட்டு. உயிர் பறிக்கவே இங்கே உடலெடுத்த பிழை இவளோ, பயிர் போலே இருந்துலகை பாழ் செய்யும் களை இவளோ, மயில் போலே வந்து கொல்லும் மாயத்தீ வலை இவளோ, துயிலும் இடராகவே என் துணை வரும் தீ உலை இவளே. இதுவே இந்த முன்னூற்றி எண்பத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உயிர் பறிக்கவே இங்கே உடலெடுத்த பிழை இவளோ என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். ராமனுக்கு எதிராக திகழும் எண்ணங்களை வார்த்தைகளாய் வெளிப்படுத்திய தனது மனைவியாகிய கைகேயியால் மனத்துன்பம் உற்ற தயரத மன்னன் அவளை குறித்து தனது மனத்துள்ளே மேலும் பலவாறு எண்ணினான். தனது உயிரை மட்டுமன்றி இன்னும் பல உயிர்களையும் பறித்தல் என்னும் பிழையினை செய்வதற்காகவே அழகிய உடலினை தாங்கி அங்கே வந்துள்ள பிழையானவளே கைகேயி என்றும், பயிர் போலே இருந்துலகை பாழ் செய்யும் களை இவளோ, உலகின் மக்களுக்கு உணவு என்னும் நன்மையை தருகின்ற பயிரினைப் போலவே அவள் நல்லவளாக காட்சியளித்தாலும் உண்மையிலேயே உலக நன்மையின் அடையாளமாக திகழும் பயிர்களை பாழ் செய்து அழிக்கக்கூடிய கெடுதல் தன்மை கொண்ட களையினை போன்றவள் இவளோ என்றும் தனது உள்ளத்துள்ளே கைகேயியை குறித்து எண்ணிய தயரதன் மேலும் துன்பமுற்ற தனது உள்ளத்தால் மயில் போலே வந்து கொல்லும் மாயத்தீ வலை இவளோ. மயில் போலே மிகுந்த அழகிய தோற்றத்துடன் காட்சியளிக்கும் கைகேயியானவள் தோற்றத்தில் மட்டுமே அழகியாக திகழ்பவள் என்றும் உள்ளத்தளவில் அவள் மிகவும் கொடூரமான தன்மை கொண்ட காரணத்தால் மனிதரை கொல்லும் மாயத்தன்மை மிக்க எரிக்கும் தன்மை கொண்ட தீயின் வலையினை போன்றவளாக திகழ்பவளோ என்றும் நினைத்தான். துயிலும் இடராகவே என் துணைவரும் தீ உலை இவளே. அத்துடன் நிற்காமல் தன்னுடனே தூங்குகின்ற இடர் என்னும் துன்பமாகவே வந்து தனக்கு துணைவியாகவும் இருந்து வரும் கொதிக்கும் நெருப்பினால் அழிக்கும் தன்மை கொண்ட நெருப்பு உலையினை போன்றே திகழும் தீ உலையானவள் இவளேதான் என்றும் எண்ணியதால் மேற்கூறிய அனைத்து தீமைகளின் வடிவமே இவள்தான் என்றும் உறுதியாகவே தனது மனைவியான கைகேயியை குறித்து தனது எண்ணத்தை வெளிப்படுத்தினார். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.